வணக்கம். இன்னைக்கு காலையில் பார்க்குக்கு வந்தேன். ஒரு விஷயம் ஒன்று என்னோட கண்ணில் பட்டுது. குழந்தைங்களுக்கு எவ்வளோ அழகாக படிப்பிக்கிறாங்க பாருங்கள். பூமி எங்கே இருக்குது, மார்ஸ் எங்கே இருக்குது, ஜூபிட்டர் எங்கே இருக்குது, சனி எங்கே இருக்குது, யுரேனியம் எங்கே இருக்குது, நெப்டியூன் எங்கே இருக்குது, மெர்க்குரி எங்கே இருக்குது, வீனஸ் எங்கே இருக்குன்னு எல்லாம் ரொம்ப அழகாக இந்த பார்க்கில் குழந்தைங்களுக்கு இப்போ பிடிச்சி அந்த ஸ்பேஸை பற்றின அந்த விஷயங்கள் எல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்கு எவ்வளோ அழகாக இந்த பார்க்கில் அமைச்சிருக்காங்க. நீங்களும் வந்து பாருங்கோ. பரமபதம் நம்ம மறந்து போன விளையாட்டு. இதெல்லாம் இங்கே அழகாக குழந்தைங்களுக்கு வரைஞ்சிருக்காங்க. நாமளும் வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மறந்து போன விளையாட்டெல்லாம் சொல்லி கொடுக்கலாமே. இந்த மூளையில் இந்த நம்பர்கள் எல்லாம் சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு பதியக்கூடிய ஒரு விளையாட்டுன்னு இதை சொல்லலாம். இது உடற்பயிற்சிக்கான ஒரு நல்ல எண்கள். இது உடற்பயிற்சிக்கான இன்னொரு விளையாட்டு. சின்ன வயசில் இந்த விளையாட்டை விளையாடி இருக்கோம். ஆனால் பேர் மறந்து போச்சு. உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். குழந்தைகளுக்கு பள்ளி கல்வி மட்டுமல்லாமல் உடற்பயிற்சிக்கான ஒரு நல்ல ஒரு பெரிய மைதானமாக இந்த இடம் உள்ளது. இது வந்து டேபிள் டென்னிஸ், ஆனால் அழகான தமிழில் மேசை கூடை விளையாட்டு. கோடை முடிவற்ற நிலையில் மரங்கள் தங்களது நிறங்களையும் மாற்றிக்கொள்ளும் நேரம் இது.